மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. நல்லா கவனிங்க. மேன்மைக்கு, மேன்மை என்ன? உயர்வு. மேன்மை என்ன? என்ன? ஆசீர்வாதம். மேன்மை என்ன என்ன? நீங்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உயர்ந்த ஸ்தானத்துல உக்காந்து இருக்கிறதுக்கு அங்க போறதுக்கு முன்னால என்ன இருக்குமா? தாழ்மை இருக்கும். யார் யாரெல்லாம் நான் மேன்மை அடைய வேண்டும், கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், நான் வந்து நல்லா படிச்சு நல்லா ஆசீர்வாதமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, முதல்ல நீங்க தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்க. அதுதான் கிருபை என்ற பாடல் கூட பாடணும். சோ யாருக்கிட்ட வந்து கிருபை தங்கும்? தாழ்மையுடன் தங்கும். நீங்க பெருமையா பேசுனீங்க, நான் பெரிய ஆளு, நான் இப்படி, எனக்கு ரெண்டு கொம்பு இருக்கு, எனக்கு நான் அப்படி, நான் பெரிய ஆள் அப்படின்னு பேசுனீங்கன்னா உங்க இடத்துல கிருபை தங்காது. சோ வேதவசனம் சொல்லுது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அப்போ அழிவுக்கு முன்னானது அதே நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை மாத்திரம் வாசிக்கலாம். அதுக்கு ஆப்போசிட் வசனம் இது. ஒருத்தன் அழியறான் அப்படின்னு சொன்னு எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆறு மாசத்துக்கு பிறகு ஒருவன் விழுவானா இல்லையா என்னால சொல்ல முடியும். ஒரு வருஷத்துக்கு பிறகு இவன் விழுவான், இவன் உருப்பட மாட்டான், இவன் ஒரு நாள் அடி வாங்க போகிறான் என்பதை எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, அழிவுக்கு முன்னானது அகந்தை. ரொம்ப அகந்தையா எப்போது பார்த்தாலும் கண்கள் வந்து இங்க இருக்காது, அவங்களுக்கு கண்கள் எங்க இருக்கும்? இங்க இருக்கும். இப்படி தலைகணமெல்லாம் பிடித்து கொண்டு ஒருவன் வாழ்ந்தான் அப்படின்னு சொன்னா நீங்க அவங்கள நீங்க பிடிச்சி தள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுது பதினாறு பதினெட்டுல ப்ராவர்ப்ல, அழிவுக்கு முன்னானது அகந்தை. தெளிவா சொல்லுது. குடும்பத்திலையும் எங்கேயும் சரி, ஒருத்தர் ரொம்ப ஹம்பிளா இருக்காங்க, ரொம்ப தாழ்மையா இருக்கு அப்படின்னு சொன்னா கேரண்டி இருக்கு, நிச்சயமா கர்த்தர் அவனை உயர்த்துவார். அவன் நிச்சயமா வாழ்ந்தே வாழ்வான். அவனுடைய வாழ்க்கைய அவனை யாரு கீழே தள்ளவே முடியாது. அதே போல ஒருத்தர் அகந்தையாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவங்க விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. எப்போதும் பெருமையோடு பெருமையோடு பேசக்கூடாது. அது சில பேர் சொல்லுவாங்க, என்னை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, என்னை யாருமே விமர்சிக்க கூடாது, நான் பெரிய மனுஷன், நான் அதிகாரி, நீ எனக்கு கீழே இருக்கணும். யார் இப்படியெல்லாம் நான் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் சொல்லி கொண்டு இருக்கிறார்களோ, that is the indication that you are going to be fall down. நீங்க வந்து விழ போறீங்க. ஸோ ஆகையினால மேன்மையை நம்ம என்ன செய்யணும்? ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். வேற வகையில சொல்லணும்னா தேவஜனமே, இந்த கிரிட்டிசிசம், இந்த நம்மை குறித்து விமர்சிக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து சிறந்த பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்கள். என்னை குறித்து நான் என்ன தவறு செய்கிறேன் குறித்து எனக்கு தெரியாது, அது யாருக்கு தெரியும் தெரியுமா? பார்க்கிற உங்களுக்கு தெரியும். ஆகையினால நீங்க ஏதாவது எனக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா, ஒரு குடும்பம் நமக்கு ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா என்ன இருக்கணும், நாம அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.